ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் தோசைக்கு தான் மாவு அரைச்சி வச்சுருக்கேன். எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். நான் எப்பயுமே கிரைண்டரில் மாவு அரைச்சிட்டு மிக்சியில் தான் முடக்கத்தானை ஓட்டி ஓட்டி ரெண்டு ஓட்டு ஓட்டி ஓட்டி நல்லா கிரைண்ட் பண்ணி ஊற்றிப்பேன். நல்லா மழிஞ்சிடும். தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஓட்டினீங்கன்னா நல்லா துப்பு துப்பையெல்லாம் இருக்காது, சூப்பர் ஃபைன் பேஸ்ட் ஆகிடும். இவர் என்னோடய குட்டி செஃப்பு, இவர் தான் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு எனக்கு. நல்லா ஹெல்ப் பண்ணுவார். என்னோடய கிச்சனில் பாதி நேரம் இவர் என் கூட தான் இருப்பார். உங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் உங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள். இதில் ஒரு தோசையோ ரெண்டு தோசையோ ஊற்றி சாப்பிட்டுட்டு தான் இந்த கிச்சனை விட்டு இனிமேல் வெளியில் போவார். உங்கள் வீட்டு குட்டீஸுங்க இந்த முடக்கத்தான் தோசை பிடிக்குமான்னு சொல்லுங்கள். அது கலர் க்ரீனாக இருக்கிறதால அப்படியே கொடுத்து சின்ன வயசுலேருந்து கொடுத்து கொடுத்து பழகிடுச்சு. இதில் நான் வந்து உளுந்து போட மாட்டேன். நிறைய முடக்கத்தான் இருந்துச்சால உளுந்து போடலை. வெந்தயம், புழுங்கலரிசி, பச்சரிசி மட்டும்தான் போட்டு ஆட்டியிருக்கேன். சூப்பராக தோசை வருங்க. வெந்தயம் கொஞ்சம் கூட ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி போட்டுப்பேன். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தோசை வந்துருச்சுன்னு. இந்த தோசைக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் மல்லி சட்னி தான், கொத்தமல்லி சட்னி. இந்த ரெண்டு காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். என்னோடய குட்டி செஃப் சாப்பிட போகிறாரு, நானும் சாப்பிட போகிறேன். பாய்.